ராமசுப்பிரமணியன், 3 பேர் பேசின பேச்சையும் கேட்டிருப்பீங்க. உண்மையிலேயே நிர்பந்திக்கப்பட்ட இடத்துல தான் விசிகா இருக்குதா? ஒரு 8 பக்க அறிக்கை வெளியிட்டதுக்கு பிறகும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அதை மீண்டும் சொல்றாரு, முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜும் சொல்றாரு இல்லையா? அடிபணிந்த இடத்துல தான் இருக்குதா விசிகா அரசியல் ரீதியாக?
எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம். இப்ப கடைசியில பேசிய அம்மையார் அவங்க தான் இன்னைக்கு டாபிக்கை பொறுத்த வரைக்கும் ஓரளவு கவர் பண்ணதாக நான் கருதுகின்றேன். மற்றவங்கெல்லாம் எங்க, அதுவும் குறிப்பாக தவெக நண்பர் பேசும்பொழுது வேற எங்கெங்கேயோலாம் தொட்டு பேசுறாரு ஒழிய இன்னைக்கு என்ன டாபிக்கோ அதை பத்தி அவர் என்னவோ தெரியல பேச சரியாக பேசவில்லை என்று தான் நான் கருதுகிறேன். அவர் வந்து அவருடைய பாணியில ஏதோ பேசிக்கொண்டார், பல பல விஷயங்களை பேசுகிறார் ஒழிய இந்த இன்னைக்கு கொடுத்த தலைப்பை சுற்றி அவர் பேசியதாக எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு என்னை பொறுத்த மட்டும் இல்லை, ஒரு திமுகவை எதிர்க்கிறதுக்கு விஜயோட கைகோர்க்க அதிமுக டெபினட்டாக முயற்கின்றது அப்படிங்கிறதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ஏன்னா அதிமுக தவெகவை எந்த விதத்திலையும் குறையாகவே பேசல. அதே போல தவெகவும் அதிமுகவை பற்றி ஒன்றும் குறையாகவே பேசுறது, திராவிட முன்னேற்ற கழகத்தை பத்தி குறையா பேசுகிறார்கள். ஆனால் அதிமுக ஊழல் ஊழல் எல்லாத்தையும் பேசும் பொழுது அந்த தவெக நம்ம அதிமுகவை பத்தி பேசல. அப்ப ஒரு ஆப்ஷனை ரெண்டு பேருமே ஓப்பனா வச்சுக்கிறாங்க. அதாவது இன்னும் சொல்ல போனால் அப்படித்தான் வேண்டும் என்று அதிமுக விரும்புவதாக நான் கருதுகிறேன் அந்த தவெகவோட. ஏனென்றால் இன்னைக்கு டெஸ்பரேட்டா இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிமுக ஏதாவது கூட்டணிக்கு நல்ல ஒரு கூட்டணி பலம் இருக்க வேண்டும் என்று கருதுகின்றது. அதுல தவெக ஒரு முக்கியமாக இருக்க வேண்டும் என்று கருதுகின்றது. அதனுடைய உண்மையான ஸ்ட்ரென்த் யாருக்குமே தெரியாது. பட் இருந்தாலும் கூட அது ஒரு பெரிய பலமாக இருக்கும் என்று அதிமுக கருதுகிறான்னு நினைக்கிறேன். அதனால இன்னைக்கு நீங்க சொன்ன இந்த டாபிக்கினுடைய திமுகவை எதிர்க்க விஜயோடு கைகோர்க்க நினைக்கின்றதா அதிமுக என்றால் my answer is very very clear, yes yes yes. அடுத்ததாக இந்த கூட்டணி நிர்பந்தம் என விஜய் கூறியதில் உண்மை இருக்கின்றது அப்படிங்கிறத செல்லூர் ராஜு அவர்கள் பேசுகின்றார். கூட்டணி நிர்பந்தம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா டெஃபினட்டா எல்லாருக்குமே தான் இருக்கு. இப்ப 234 இடத்துல நாங்க நிற்போம் அப்படின்னு தான் திரு விஜய் அவர்கள் குறிப்பிட்டார். ஆனால் அதே சமயத்துல அதோட இவர் தனியா தான் நிற்க போகின்றார், சீமான போலதான் இருக்க போகின்றார் என்று நினைக்கும் பொழுது கடைசியில ஒரு இது போடுறார், ஒரு பாம்ஷெட் போடுறார். ஆனால் கூட்டணியாக வருகின்றவர்களை நாங்கள் இணைத்துக் கொள்வோம், அவர்களுக்கு ஆட்சியிலே பங்கு என்பதையும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கொடுப்போம் என்று பேசும்பொழுது அப்ப அவர்
இல்ல, அந்த இடம் ரொம்ப அந்த இடம் சிறிய கட்சிகளை நோக்கி தானே சொல்றதா எடுத்துக்க முடியும். அக்டோபர் 27 நடந்த மாநாட்டினுடைய அந்த பேச்சோ அல்லது எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் திருமாவளவனுடைய மனசாட்சி இங்கே தான் இருக்குன்னு சொல்ல இடமும் வந்து சிறிய கட்சிகளை அங்கீகரிக்க தயாராக இருக்குது தவெக.
அப்படின்னு ஏதாவது சொன்னாரா?
அதிமுக மாதிரியான பெரிய கட்சிகளுக்கு அந்த ஆப்ஷன் கொடுக்கலன்னு பார்க்கலாம் இல்லையா? ஏன்னா அதிமுகவோடு தவெக கூட்டணி வைக்குதான்ற ஒரு கேள்வி வரும்பொழுது அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வெளிப்படையாக ஒரு அறிக்கை வெளியிடுறார் இல்லையா?
இல்ல மிஸ்டர்
அப்படியெல்லாம் ஒரு கருத்து இல்லை, அதை நாங்கள் முழுவதுமாக மறுக்கிறோம், அதிமுகவோடு தவெக கூட்டணி இல்லைன்னு மறுத்ததுக்கு அப்புறம் இந்த ஆப்ஷனை நம்ம கையில் எடுக்க முடியுமா ராமசுப்பிரமணியன்?
இல்ல மிஸ்டர் ரீகன், நீங்க கேட்டது நீங்களே யோசிச்சு பாருங்க. அந்த மீட்டிங்ல பேசும், அந்த கான்ஃபரன்ஸ்ல பேசும்பொழுது சிறிய கட்சி பெரிய கட்சி அப்படின்னு விஜய் சொன்னாரா? சொல்லவே இல்லையே.
ஆனா அதிமுகவோடு கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாரே புஸ்ஸி ஆனந்தோட அறிக்கை வீர விக்னேஸ்வரனுக்கு நல்ல இல்லை சொல்லியிருக்கிறார்.
அப்பதான் he is keeping the, எப்ப சொன்னாரு? No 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 please.
புஸ்ஸி ஆனந்தோடைய அறிக்கை
இல்ல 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 இல்ல, நான் சொல்ல கேளுங்க, இருங்க இருங்க ஒரு நிமிஷம் சார். யாரு சார் தலைவர்? இப்ப நாம எல்லாத்தையும் பேசி கொண்டிருக்கின்றோம். இப்ப வந்து இவரை பத்தி பேசுகின்றோம். இந்த எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற நூலை வெளியிட்ட ஆதவ் அர்ஜுனா அவருடைய கருத்தை நீங்க எடுத்துப்பீங்களா, அல்லது விசிகேனுடைய தலைவர் திருமா அவர்களை கருத்தை எடுத்துப்பீங்களா? ஆகவே யார் கருத்தை எடுத்துக்கணும்னா நீங்க திரு விஜய் அவர்களுடைய கருத்தை தான் எடுத்துக்கணும். இங்க வந்து புஸ்ஸி ஆனந்த் ஏதோ ஒரு போற போக்குல ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டாருன்னா that is not binding on anybody. அது டெஃபினட்டா it should come from the horse's mouth. அதாவது இவருடைய திரு விஜயனுடைய வாயிலிருந்து வர வேண்டும், அல்ல அவருடைய ஸ்டேட்மெண்டா வரணும். அது வரைக்கும் இந்த பேச்சுக்கள் உண்மை என்று தான் கருதப்படும் அப்படிங்கிறத ஒரு சந்தேகமும் கிடையாது சார். ரெண்டாவதாக நீங்க பார்த்தீங்கன்னா இப்ப மறுபடியும் இந்த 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 இஷ்யூ எது, அந்த அம்பேத்கர் நூல் அதை பத்தி நீங்க குறிப்பிட்டிருக்கின்றீர்கள். அது வந்து ஒரு ரொம்ப பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. It has become a terribly controversial issue both for DMK and also for VCK. I think VCK will have to take a definite decision. ஏனென்றால் இதுவரைக்கும் அவர் திரு திருமாவளவன் அவர்கள் மிக அற்புதமான தலைவர், அவருக்கு ஹைலி பிரின்சிபிள்டு பர்சன். அதனால அவர் வந்து டக்குன்னு எடுத்தேன் கவுத்தேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு டெசிஷன் எடுக்க மாட்டார். ஏனென்றால் இது இப்ப காங்கிரசினுடைய தலைவராக இருக்கின்ற செல்வ பெருந்தகை கூட அந்த கட்சியில் இருந்திருக்க சில கான்ட்ரவர்ஷியலான ஸ்டேட்மெண்ட்லாம் விட்ட போது கூட அவரை வந்து கட்சி விட்டு உடனே எடுத்ததாகலாம் சரித்திரம் கிடையாது. ஆகவே he will give a long rope. அப்படி இருக்கும் பொழுது I think time has come. அது வந்து திரு விசிகே தலைவர் அவர்களுக்கு டைம் வந்தாச்சு. ஏனென்றால் அந்த தலைவருடைய அந்த கட்சியினுடைய முக்கியமான தலைவர்கள் எல்லாருமே ஒரு ஒரு ஒருமித்த கருத்தை ஒன்று சொல்லி இருக்கின்றார்கள். அதன்படி அந்த ஆதவ் அர்ஜுனா ரெட்டி என்பவரை அந்த கட்சியிலிருந்து எடுப்பதுதான் அந்த கட்சியினுடைய நலனுக்கு நன்மை பயக்கும் என்று நான் கருதுகிறேன். அதை இன்னும் இழுத்துட்டே போறாருன்னா அது நல்லதாக முடியாது. அண்ட் மோரோவர் அவர் பேசும்பொழுது திரு மன்னராட்சி அப்படின்லாம் பேசுறாரு. அது ஒரு கூட்டணி கட்சியாக இருந்து கொண்டே மன்னராட்சி அப்படின்லாம் பேசுவது எந்த விதத்துல பொருத்தமாக இருக்கும்? மன்னராட்சியா இன்னைக்கு எனக்கு முன்னாடி பேசின இந்த தவெக நண்பரும் திருப்பி திருப்பி பேசுறார். நீங்க ஆரம்பத்துல ரொம்ப அழகா குறிப்பிட்டீர்கள், ஒரு 21 பேர்த்த நீங்க நான் வந்து சொல்லலாம் அப்படின்னு. இன்னும் சொல்ல போனால் பிஜேபிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த லிஸ்ட் எல்லாம் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 56 57 பேருக்கு மேல வருது. ஆகவே இப்ப வரக்கூடிய டெல்லி தேர்தலில் கூட ஒரு வாரிசு அரசியல் வரும் அப்படிங்கிற மாதிரி ஊகங்கள்லாம் வந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அப்படி இருக்கும் பொழுது மன்னராட்சி அப்படிங்கிற ஒரு வார்த்தையே தவறானது. ஏனென்றால் மக்களால் தேர்ந்தப்படுகின்றவர்கள் தான் இன்னைக்கு எம்எல்ஏவாகவோ எம்பியாகவோ இருக்க முடியும். அவர்கள் தான் அமைச்சராக ஆக முடியும். அந்த விதத்தில ஏதோ
இப்போ இந்த புள்ளியில திமுகவை மட்டுமே விமர்சிக்கிறார் ஆதவ் அர்ஜுனா. இன்னொன்னு இதுல அவருடைய பேச்சிலிருந்து எழக்கூடிய ஒரு கேள்வி, டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவினுடைய நினைவு நாளை ஒட்டி ஒரு ட்வீட் போடுறாரு. அதுல புகழ்ந்து பேசுறாரு மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவை. டிசம்பர் 6ஆம் தேதி நடக்கக்கூடிய அந்த நூல் வெளியீட்டு விழாவில் மன்னர் ஆட்சின்ற ஒரு கடுமையான விமர்சனத்தை வைக்கிறாரு. ஊழல் ஆட்சிக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டோடு 2026 அமையணும் அப்படின்ற பேச்சு இருக்கு இல்லையா? அப்போ ஆதவ் அர்ஜுனா கட்டமைக்கக்கூடிய அரசியல் அப்படின்றதும் கூட்டணி அப்படின்றதும் அல்லது விரும்புறது அப்படின்றதும் தவெக, விசிகா, அதே மாதிரி அதிமுக இந்த மூன்று புள்ளியை ஒன்றிணைத்து ஒரு கூட்டணியை கட்டமைக்கணுன்ற விருப்பத்தை மறைமுகமா சொல்றாரா?
நீங்க சொல்வது கிட்டத்தட்ட சரியா இருக்கும். ஆதவ் அர்ஜுனா ரெட்டி என்பவருக்கு அவருடைய மனசுல இருக்கக்கூடிய, அவர் he may be a strategist, but எல்லா ஸ்ட்ராட்டஜிஸ்டும் பெரிய சக்சஸ் ஆறது இல்லை எல்லா நேரங்களிலும். இப்போ ஒரு சில நேரங்கள் ஆகலாம், பல நேரங்கள்ல ஃபெயிலியர் ஆகலாம். அவர் இவருடைய உள்ளார்ந்த காரணம் என்ன இருக்கும் என்று நான் கருதுகிறேன் என்றால், விசிகே பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஒரு ஜெனரல் இடத்துல ஒரு சீட்டு, எம்பி சீட்டு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தார். 3 3ன்னு தான் அதுதான் பேசியிருந்தாங்க விசிகே, 2+1 அப்படிங்கிற மாதிரி. அது ஆதவ் அர்ஜுனாக்காக ஒரு ஜெனரல் கான்ஸ்டுவன்சியை கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அதற்கு இல்லை என்று டிஎம்கே மறுத்தது. அந்த கோபத்தின் வெளிப்பாடாக இன்னைக்கு கூட்டணியை சிதைக்கும் அளவிற்கு அவர் போயிருக்கின்றார். கூட்டணியை சிதைக்கும் அளவிற்கு, உடைக்கும் அளவிற்கு மன்னராட்சிங்கிறது, ஊழல் ஆட்சிங்கிறது. அதே போல 25% கட்சி, இன்னைக்கு 25% இருக்கக்கூடிய கட்சி சின்ன கட்சியா? இன்னைக்கு தமிழ்நாட்டில் even assuming it is only 25% for DMK, அப்படி பார்த்தாலும் கூட இன்னைக்கு பிக்கஸ்ட் பார்ட்டிங்கிறது டிஎம்கே தான் சார். அதை பத்தி 25% பார்ட்டின்னு அவர் பேசும்பொழுது அப்ப என்ன அவருடைய மனசுல இருக்கு? அப்ப சிறுமை டிஎம்கே சிறுமை.
இல்ல, அதுதான் நெருக்கடிக்கான காரணமா பாக்குறாங்க இல்லையா? நீங்க 25% தான் வாக்கு வங்கி வச்சிருக்கீங்க, நீங்க எப்படி விசிகாவை நெருக்கடிக்கு உள்ளாக்க முடியும்?
ஆமா,
ஒரு கட்சியினுடைய தலைவர் ஒரு விழாவில் பங்கேற்க முடியாத அளவுக்கு நிர்பந்தத்தை எப்படி நீங்க உருவாக்க முடியுன்ற பார்வையும் அதுல இருக்கு இல்லையா?
சார், யார இவரை வந்து யார கையை பிடிச்சி இழுத்துட்டாங்களே போகக்கூடாதுங்கிற மாதிரி தடுத்து நிறுத்தினாங்களா? அவரை கான்சியஸ் டெசிஷன் சார். இவரை நான் வந்து திருப்பி சொல்றேன், பல முறை நான் சொல்லியிருக்கின்றேன். திரு திருமாவளவன் அவர்கள் ஹைலி பிரின்சிபல் பர்சன். அவருக்கு வேண்டும் என்று அவர் விரும்பி இருந்தால் பிஜேபி அவரை வந்து ஸ்வீகாரம் பண்ணி கொண்டு அவருக்கு மத்திய அமைச்சரவையில கேபினட் மினிஸ்டரா கொடுத்திருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு இந்தியாவிலே இருக்கக்கூடிய மிக எஸ்சி தலைவர்கள்ல டாக்டர் அம்பேத்கர் போல மிக உயர்ந்து காணப்படுகின்றவர், அவருக்கு ஈக்குவலாக இன்னைக்கு வளர்ந்து வருகின்றவர் அப்படிங்கிற பேச்சு இந்திய அரங்கத்திலே உருவாகி கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்டவர் ஒரு highly principal person. Our he has taken a conscious decision not to go for the
பேசலாம் பேசலாம்
meeting. அந்த புக்கை ரிலீஸுக்காக வேண்டாங்கிற.
பேசலாம்.
ஆகவே என்னுடைய இல்ல இந்த ஷார்ட் இந்த sum I would like to say, அதனால இப்ப இந்த ஆதவ் அர்ஜுனா என்பவர் தான் இதை உடைக்கணுங்கிறதாக பார்க்கின்றார். அதிமுக என்பது டெஃபினட்டா ஒரு கூட்டணி தாவேக்காவோட வைக்கணும்னு பார்க்கிறது. தாவேக்காவும் டிஎம்கே எதிர்க்கின்றது, அதிமுகவை எதிர்க்கல. இதெல்லாம் நீங்க பார்க்கும் பொழுது இரண்டு பேரும் அதிமுகவும் தவெகவும் they are keeping their options open அப்படிங்கிறத நான் ஃபீல் பண்றேன். அதை நோக்கி நகரக்கூடும் என்று நான் கருது.
ராமசுப்பிரமணியன், உங்களுடைய கருத்து என்ன? மக்கள் ஆழம் பார்க்கன்னு 21% பேர் சொல்லிருக்காங்க. திமுக எதிர்ப்புக்காக 33%. திமுக எதிர்ப்பும் அதிமுக தவெகவுடைய கூட்டணியும் சேர்த்தாலே ஒரு 70-79% வருது இல்லையா?
சார், நான் முன்னாடி ஆரம்பத்துல சொன்னதுதான் இது ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அதாவது பார்த்தீர்கள் என்றால் அதிமுக தவெக ரெண்டு பேரும் கூட்டணி ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன. ஏன்னா தவெக அவங்க இன்னைக்கு நாங்க ஜெயிச்சிருவோம், நாங்களே 234லயும் ஜெயிக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பெருமையாக பேசலாம். ஆனா இன்னைக்கு அவங்களுடைய ஸ்ட்ரென்த் என்ன அவங்களுக்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாது. அண்டு நிறைய சினிமாக்காரங்களாம் நம்ம கட்சிகளை ஆரம்பிச்சு மிகப்பெரிய அளவிற்கு தோல்வியை தான் சந்தித்திருக்கின்றார்கள், எக்ஸப்ட் எம்ஜிஆர். ஆனால் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்ப இதே மாதிரி பேசிக்கொண்டு இருப்பதுதான் அந்த கட்சிக்கு நல்லது, கூட்டணி இல்லைங்கிறது. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் அந்த கட்சியில இருக்க வச்சுக்க முடியும். இப்பவே கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டா ஐயோ நான் எம்எல்ஏ ஆவேன்னு நினைச்சேனே, எனக்கு அந்த வாய்ப்பே இருக்காதுன்னு சொல்லிட்டு அவங்க பல பேர் அந்த கட்சியை விட்டு போவதற்கு வாய்ப்பு இருக்கின்றதாகவே அவங்கள ரீடைன் பண்ணிக்கிறதுக்காக கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அல்டிமேட்லி தாவேகாவுடைய உண்மையான எண்ணப்பாடு என்பது அதிமுகவோட சேர்வது. அதே மாதிரி அதிமுக என்பதும் தவெகவை வரவேற்பதற்கு ரெடியாக இருக்கின்றார்கள். இதைத்தான் நான் பார்க்கின்றேன். அதை தான் இன்னைக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படிங்கிறது எக்ஸ் தளத்துல வந்த போலுடைய ரிசல்ட் நான் பார்க்கிறேன். அடுத்ததாக இந்த வாரிசு அரசியல், மன்னராட்சி, இதெல்லாம் that will not carry conviction with the people at all. யாருக்கு ஓட்டு போடணும்னு அவங்க நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். இதனால திரு ஸ்டாலின் அவர்களுக்கோ அல்லது உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கோ மக்கள் தான் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்களே ஒழிய நீங்க மன்னர்கள் அப்படின்னு பேசுவது என்பது I think அந்த ஜனநாயகத்தையே கொச்சைப்படுத்துகின்ற சமாச்சாரமாக நான் பார்க்கின்றேன்.
நன்றி, நன்றி.